மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள மீன்கள், கடல் அட்டைகள், கடல் சங்குகள், கடல் விசிறிகளை பள்ளி மாணவ மாணவிகள் பார்த்து மகிழ்ந்தனர். இந்தியாவில் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு துவங்கப்பட்டதை முன்னிட்டு ஆண்டுதோறும் பிப்ரவரி மூன்றாம் தேதி மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய நிறுவன தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தூத்துக்குடி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தை பார்வையிட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு செயற்கை முத்து எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் கடல் வளம் குறித்து என்னென்ன ஆராய்ச்சிகள் நடத்தப்படுகிறது என்பது குறித்து ஆராய்ச்சியாளர்கள் விளக்கி கூறினர். மேலும் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் காணப்படும் ஐயாயிரம் அரிய வகையான மீன்களின் வகைகள், கடல் அட்டைகள், இறால் வகைகள், நண்டு வகைகள், கடல் விசிறிகள், கடல் பஞ்சு, கடல் சங்கு, பவளப்பாறைகள், கடல் குதிரை வகைகள் ஆகியவை பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கன்று கண்டு ரசித்தனர்.
நிறைய மீன் வளங்கள் எங்களுக்கு தெரியாத நிறைய வகைகள் இருந்துச்சு. அதுல முத்துக்கள் முத்துக்கள் வந்து கருப்பு வகை முத்துக்கள், வெள்ளை முத்துக்கள் நிறைய இருந்துச்சு. அதை பத்தி நிறைய கத்துக்கிட்டோம். கருப்பு முத்து தான் இருக்கிறதுலே விலை உயர்ந்த முத்து. அது கிடைக்கிறதுமே ரொம்ப கஷ்டம். அடுத்தது வந்து நாங்க வந்து லாப்ஸ்டர் பார்த்தோம். லாப்ஸ்டர் வந்து நிறைய வகைகள் இருக்குது. அதை வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. மூன்று டேங்க்ல வச்சு அதுக்கு உணவு கொடுத்து எந்த உணவு வந்து அது எந்த உணவு கொடுத்தா அது அதிகமா வளருமோ, அதாவது அதோட வெயிட் அதிகமாகும், அதோட இனப்பெருக்கம் வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும்னு அதை ஆராய்ச்சி பண்றாங்க. இந்த மியூசியம்ல வந்தனால நாங்க நிறைய கத்துக்கிட்டோம். எங்க படிப்புக்கு தேவையான நிறையமே கத்துக்கிட்டோம்.
இந்த பயிற்சியின் மூலமாக கடலோர பகுதி மக்களுடைய வாழ்வாதாரங்கள் இந்த பருவநிலை மாற்றங்கள்னால எப்படி பாதிக்கப்படுதுன்றதுகளையும் அதற்கு என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் இந்த பயிற்சிகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சிஎம்எஃப்ஆர்ஐனுடைய பணிகள் வந்து கடலோர மக்களுக்கும் மீனவ சமுதாயத்திற்கும் மிக பயனுள்ளதாக இருக்குன்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.